Welcome to fresh samayal. குக்கரில் ஒரு வத்தல், ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு 15, சின்ன துண்டு புளி, 3 பச்சை மிளகா, பாலக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன் ஒரு கட்டு, அதையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு 3 விசில் விட்டால் போதும். சீக்கிரத்திலே நல்லா கீரை வந்து மசிஞ்சு வந்துடும். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூட்டோடையே நல்லா மற்ற வச்சு கடைஞ்சி விடும் போது கீரையெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துடும். மிக்சியில் அடிக்கிறதை விட இந்த மாதிரி மத்து வச்சு கடைஞ்சி சாப்பிடும் போது கீரையோட டேஸ்ட்டும் நல்லா அதிகமாகவே இருக்கும். நல்லா கடைஞ்சி எடுத்த பிறகு இப்போ தாளிப்பு ரெடி பண்ண வேண்டியதான். மண் பாத்திரம் தான் எடுத்துருக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அது கூட 2 வத்தலை கிள்ளி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தையும் தாளிப்புக்காண்டி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி கொஞ்சம் தாளிப்பு முருகி வர்ற வரைக்கும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டே இருக்கணும். நல்லா தாளிப்பு மணம் வந்துச்சுன்னா கீரையில் ஊற்றும் போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம கடைஞ்சி வச்சுருந்த கீரையை ஆட் பண்ணிட வேண்டியதான். பாலக்கீரை ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட, கண் பார்வைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும். பார்வை குறைபாட்டெல்லாம் நிறைவேற்றி செஞ்சிடும். நல்லா கடைஞ்சி வச்ச கீரையை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடும் போது செமையாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் தெரியும். அரைக்கீரை கடையல் பண்ணுற மாதிரியே தான் பாலக்கீரை கடையலும். கொஞ்சம் அந்த தண்ணிலாம் இறுகி வர்ற வரைக்கும் மட்டும் நம்ம அந்த மண் சட்டியில் சூட்லேயே எல்லாம் வற்றி வந்துடும். கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். கடைசியில் கீரை பொடின்னு சொல்லி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். கீரை பொடிங்கிறது வத்தல், ஜீரகம், சோம்பு மூணையும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். பொடியை போட்டதுமே எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதான். சூப்பரான பாலக்கீரை கடையல் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக சீக்கிரத்தில் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இரத்த சோகை பிரச்சனையும் குறைக்கக்கூடியது. நல்ல உடலுக்கும் இப்போ இருக்கிற ஃபுட்டில் நம்ம டயத்துக்கு சாப்பிட மாட்டோம், ஃபாஸ்ட் ஃபுட்லாம் நிறைய எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி கீரை எடுத்துக்கும் போது நம்மளோட எலும்புகள் எல்லாமே நல்லா வலுப்பெற்று ஆரோக்கியமாக இருக்கும். சூப்பரான ஒரு palak keerai kadayal ரெடி ஆயிருச்சு.